பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், ஏன் லட்சக்கணக்கான மாணவர்கள்னே சொல்லலாம், நடு ரோட்ல இறங்கி மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. ராணுவமும் போலீஸும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இதுவரைக்கும் இருபதுக்கும் அதிகமானவர்களை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இரவோடு இரவாக அந்த நாட்டுடைய பிரதமர் ஒரு தனி விமானத்தின் மூலியமாக துபாய்க்கு பறந்து போயிட்டார் அப்படின்னு சில பத்திரிகைகள் எழுதுறாங்க. பிரதமர் அலுவலகம், பாராளுமன்றம், அமைச்சர்களுடைய வீடுகள்னு எல்லாமே தீ வைத்து சூறையாடப்பட்டிருக்கு. இவ்வளவு மோசமான கலவரத்துக்கு அடிப்படையில என்ன காரணம் அப்படின்னு ஒரு தரப்பு பத்திரிகை என்ன எழுதுறாங்க அப்படின்னா, Facebook, YouTube, Twitter, Instagram இது மாதிரி இருபத்தாறு ஆப்புகளை தடை பண்ணதால இவ்வளவு பெரிய போராட்டம் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வேறு பல செய்திகள், இதுக்கு பின்னாடி ஒரு சர்வதேச அரசியலே இருக்கு. அந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை ஒட்டுமொத்தமாக குலைப்பதற்காக பல்வேறு சதி வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்தை எழுதுறாங்க. ஏன், எதுக்காக இவ்வளவு பெரிய கலவரங்கள் நடக்குது? இந்த கலவரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சர்வதேச அரசியல் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தாங்க போட்டிருந்த ஸ்கூல் யூனிஃபார்மோட, கையில ஸ்கூல் புக்ஸோட ஒரு பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கல்லூரி மாணவர்கள், கல்லூரி படிப்பை முடித்த மாணவர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசு, அதாவது ஜெனரேஷன் ஜெட், ஜென் ஜெட்னு சொல்றாங்க இல்லையா, இந்த இடைப்பட்ட வயதை கொண்ட ஆயிரக்கணக்கானவர்கள், பல்லாயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள் ரோட்ல இறங்கி நேபாளத்துல மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. நேபாளத்தினுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலி நேபாளத்தை விட்டே ஓடிட்டாரு. அவர் வந்து துபாய்க்கு போயிட்டாரு. நேபாளத்திலிருந்து காத்மண்டுல இருந்து ஒரு தனி விமானத்தின் மூலமாக இந்த போராட்டத்துக்கு பயந்து துபாயில போய் செட்டில் ஆயிட்டாரு அப்படிங்கிற செய்திகள் தொடர்ச்சியாக பத்திரிகையில வந்துகிட்டே இருக்கு. அங்க மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கு. மாணவர்கள் கையில பதாகை ஏந்திக்கிட்டு மிகப்பெரிய கோஷங்களை போட்டுட்டு நடு ரோட்ல இறங்கி பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் அலுவலகம், பிரதமருடைய வீடு, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய வீடு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வைக்கக்கூடிய முழக்கம், அவங்க சொல்லக்கூடிய வாசகம் என்ன அப்படின்னா, stop the ban on social media and shut down corruption, not social media. இதை வந்து திரும்ப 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 முழக்கத்தை முன் வைக்கிறாங்க. அதாவது சோசியல் மீடியாவை தடை பண்ணாதீங்க, கரப்ஷனை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சோசியல் மீடியாவுக்கு தடை வேண்டாம், கரப்ஷனுக்கு தடை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டமா? ஆமா, நேபாளத்துல கடந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி நேபாள அரசு கிட்டத்தட்ட இருபத்தாறு ஆப், நம்ம சாதாரணமாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், மெசஞ்சராக இருக்கட்டும், வாட்ஸ்அப், யூடியூப், இது மாதிரி மிக முக்கியமாக சோசியல் மீடியா எல்லாத்தையுமே பேன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேனுக்கு பிறகு நேபாளத்துல மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சு கிளம்பி ஒட்டுமொத்தமாக அந்த இளைஞர்கள், குறிப்பாக யார் யாரெல்லாம் WhatsApp, Facebook, social media, TikTok இது மாதிரி நிறைய பயன்படுத்துறாங்க பார்த்தீங்களா, இன்ஸ்டா பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த குறிப்பாக ஒரு பதிமூணு பதினாலு வயசுல இருந்து இருபத்தெட்டு முப்பது வயசு இந்த இடைப்பட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் நடு ரோட்ல இறங்கி இந்த ஆப்பை நீங்க பேன் பண்ணதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்க கரப்ஷனை பேன் பண்றதை தவிர்த்துட்டு இதை பண்ணிருக்கிறீங்க. மிக முக்கியமான மிக மோசடியான பல ஊழல்களை மறைக்கிறதுக்காக தான் நீங்க இதை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முழக்கத்தோடு போராட்டத்தை துவங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமான மாணவர்களை துப்பாக்கியால் சுட்டு அந்த அரசாங்கம் வந்து கொன்னு இருக்கிறாங்க. அந்த கொலைக்கு பிறகு இந்த போராட்டம் மிக மோசமாக வெடித்து பிரதமர் வீட்டையே தீ வைக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்க. பல்வேறு அரசு மாளிகைகள் தீ வைக்கப்பட்டிருக்கு, அரசு வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, இராணுவத்தின் மீது மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டுடைய பிரதமர் ஓடிப்போயிட்டாரு. அவர் தனி விமானத்தின் மூலியமாக, ஒரு தனியார் விமானம் ஏர் ஹிமாலயா மூலியமாக தப்பிச்சு துபாய் போயிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அடிப்படையில நேபாளத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு, நேபாளத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய மையப்புள்ளி எங்க இருந்து துவங்குது? நேபாளம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி இமயமலையில இருக்கக்கூடிய ஒரு நாடு. முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இமயமலையினுடைய அந்த பள்ளத்தாக்குகளாலே உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. அங்க மிகப்பெரிய ஃபேக்டரியோ இல்லை மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸோ உருவாக்க முடியாது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாலயா நேபாளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்கள் நேபாளத்தை விட்டு வெளியே போய் பல நாடுகளில் வேலை செஞ்சு சம்பாரிச்சு தங்களுடைய நாட்டுக்கு வந்து பணத்தை அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உற்பத்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜிடிபின்னு சொல்லக்கூடிய உற்பத்தி இருக்கு பாத்தீங்களா, அதாவது அதுல வந்து வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ரெமிட்டன்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு ஆண்டுல நேபாளத்தினுடைய மொத்த வருமானத்துல இன்கம்ல கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜுக்கு மேல வெளிநாட்டுல இருந்து நேபாள இளைஞர்கள், பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவங்க சம்பாரிச்சு அனுப்பக்கூடிய பணம் தான் அந்த நாட்டை வந்து ஒரு செழுமையாக்குது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டில் இருக்கக்கூடிய டூரிசம் டிபார்ட்மெண்ட் ஒரு கன்சிடரபிளான ரெவன்யூவை உருவாக்குது. ஸோ இப்போ அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய உற்பத்தியை சாராத முழுக்க முழுக்க சேவைத்துறையை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நாடாகவே நேபாளம் இருந்துகிட்டு இருக்கு. நேபாளத்துல ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வேலைவாய்ப்பு இன்மை அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கரப்ஷன், இது இல்லாம அதிகாரம் இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நெருக்கடி, அரசியல் நெருக்கடி எப்போதுமே இருந்து கொண்டே தான் இருக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியா எல்லா பத்திரிகை செய்திகளும் வந்துட்டே இருக்கு. ஆனா இப்ப நடந்த போராட்டம் எங்க ஒரு துவக்க புள்ளியா மாறுது அப்படின்னா, இந்த ஜென்ஜெட் அப்படிங்கக்கூடிய தலைமுறை இருக்காங்க பாத்தீங்களா, இந்த பதிமூணு வயசுல இருந்து இந்த இருபத்தெட்டு வயசுக்கு உட்பட்ட இளைஞர்கள். இந்த இளைஞர்கள்ல ஒரு குறிப்பிட்டவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நாட்டினுடைய அரசியல் தலைவர்களுடைய பிள்ளைகள் எந்தெந்த வெளிநாடுகள்ல இருக்கிறாங்க, எப்படியெல்லாம் வசதியா இருக்கிறாங்க, என்னென்ன கார்களை பயன்படுத்துறாங்க, தங்களுடைய ஹாலிடேஸ் அதாவது விடுமுறை நாட்கள்ல எந்தெந்த நாட்டுல போய் கழிக்கிறாங்க, இந்த புகைப்படங்கள் எல்லாமே அவங்க சோசியல் மீடியால பகிர்றாங்க இல்லையா, யாரு இந்த மிகப்பெரிய அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள், அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எடுத்து தொகுத்து அதை வந்து சோசியல் மீடியால போட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல நிறைய ஹேஷ்டாக்ஸ் வந்து வேர்ல்டு லெவல்ல ஒரு பெரிய ட்ரெண்டாவே மாறி இருக்கு. குறிப்பா சொல்ல போனா நெப்போ கிட்ஸ், நெப்போ பேபிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெப்போட்டிசமா இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை அவங்களுடைய பிள்ளைகளுடைய ஆடம்பரங்களை வந்து பறைசாற்றும் விதமாக இந்த புகைப்படங்களை போட்டு அந்த டாக்ஸை வந்து பரப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம our tax their luxury, we pay you flex அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் வரி கட்டுறோம், நீங்க அதை வச்சு கொளுத்து என்ஜாய் பண்றீங்க அப்படிங்கிற விதமாக நிறைய வாசகங்களை சோசியல் மீடியால தொடர்ச்சியாக கடந்த சில மாதங்களாகவே பரப்பப்பட்டுட்டே இருந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. யாருகிட்ட அப்படின்னா நேபாளினுடைய அரசாங்கத்துக்கிட்ட. உடனே நேபாளினுடைய பிரதமர் என்ன பண்றாரு அப்படின்னா, கடந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி, அது நாலாம் தேதி இரவே இரவோடு இரவா ஒரு உத்தரவிட்டு கிட்டத்தட்ட இருபத்தாறு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை மொத்தமா பேன் பண்ணிடுறாங்க. காலையில முழிச்சு பார்க்கும்போது வாட்ஸ்அப் ஒர்க் ஆகலை, ஃபேஸ்புக் ஒர்க் ஆகலை, யூடியூப் ஒர்க் ஆகலை, எக்ஸ் தளம் ஒர்க் ஆகலை. இது மாதிரி பாப்புலராக பயன்படுத்தக்கூடிய எந்த கம்யூனிகேஷன் ஆப்புமே வந்து யூஸ் ஆகாம கனெக்ட் பண்ண முடியாம அப்படியே வந்து பிளாக் ஆகி நிக்குது. இதை பார்த்த பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு போராட்டத்தை துவங்குறாங்க. அந்த போராட்டத்தினுடைய மைய முழக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, shut down corruption not social media. நீங்க வந்து லஞ்ச ஊழலைத்தான் ஷட் டவுன் பண்ணுமே தவிர சோசியல் மீடியாவை ஷட் டவுன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் போராட்டத்தை பண்றாங்க. ஒரு பெரும் பேரணியா நடந்து போறாங்க. School uniform, school books, college uniform, புக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தாங்க ஒரு இளைஞர் ஜென்ஜெட் அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரி அவங்க அந்த பெரும் பேரணியை நடத்துறாங்க. அப்படி அந்த பேரணி என்ன பண்ணப்படுது அப்படின்னா, போலீஸ்காரங்களால் வன்முறையாக மாற்றப்படுது அப்படின்னு சொல்லி அந்த மாணவர் அமைப்பை சார்ந்தவங்க நேரடியா பல பத்திரிகைகளுக்கே பேட்டி கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க நாங்க அமைதி வழியில தான் போராட்டத்தை நடத்தணும், ஆனா போலீஸ்காரங்க அதை வன்முறையா மாத்திட்டாங்க, அதுல இருக்கக்கூடிய சில வாகனங்களை தீ வச்சுட்டாங்க, அவங்களே வந்து கல் எடுத்து எறிஞ்சிட்டாங்க, கலவரத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த அமைதி பேரணி ஒரு கலவரமாக மாறுவதற்கு அடிப்படையில் காவல்துறை தான் செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பல மாணவர் அமைப்புகள் சொல்றாங்க. அது பிற்பாடு வன்முறையாக மாறும்போது மாணவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அப்படி துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் போது மாணவர்கள் கிட்டத்தட்ட இருபதுக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸோ அது இன்னுமே ஒரு பெரிய மோசமான கலவரமா மாறுது. அதுக்கு பிறகுதான் பாராளுமன்ற கட்டடம், பிரதமர் அலுவலகம், பிரதமர் வீடு, மினிஸ்டர்களுடைய வீடுன்னு சொல்லி எல்லாமே கொளுத்தப்பட்டிருக்கு. அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பெல்லாம் தடை பண்ணதுக்கு பிறகு எப்படி மாணவர்கள் இந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது குறித்து பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிக்டாக், வைபர், விக், நிம்புஸ், போப்போலைவ் இந்த அஞ்சு ஆப், இந்த அஞ்சு ஆப்பை பயன்படுத்தி தான், இது அஞ்சுமே தடை செய்யப்படலை, இந்த அஞ்சு ஆப்பையும் பயன்படுத்தி தான் இந்த போராட்டம் ஒட்டுமொத்தமாகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இதுல வச்சிருக்கக்கூடிய ஹேஷ்டாக்ஸ்ல நிப்போ கிட்ஸ், நெப்போ பேபிஸ் அப்படிங்கிறத மையமாக வச்சு நிறைய வந்து ஹேஷ்டாக்ஸ் பரப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம லக்ஸுரி காசு, அது மட்டும் இல்லாம லக்ஸுரியான கார்கள், டிசைன்டு கிளாத்ஸு, ஃபாரின் ட்ரிப், இவங்க போன எல்லா விஷயத்தையும் போட்டோவா போட்டிருக்காங்க. பாருங்க, இவ்வளவு லக்ஸுரியான உடைகள் அணிகிறாங்க, இவ்வளவு லக்ஸுரியான கார்கள் வச்சிருக்காங்க, பைக் வச்சிருக்கிறாங்க, டூரு அவங்க பிரான்ஸ் போறாங்க, சுவிட்சர்லாந்து போறாங்க, இது எல்லாமே நம்மளுடைய பணம் தான், நாம கட்டக்கூடிய வரியிலிருந்து தான் இவங்க இப்படி கொளுத்து என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான புகைப்படங்களோட ஒரு பெரிய மாசான கேம்பெயின் நடத்தப்பட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த கேம்பெயினை மாணவர்கள் தான் செஞ்சாங்களா, இல்ல நேபாள அரசை கவிழ்ப்பதற்காக வேறு ஏதாவது அந்நிய நாடுகள் அங்க உட்கார்ந்துகிட்டு இது மாதிரியான கேம்பெயினை ஆர்கனைஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது குறித்து இதுவரைக்கும் எந்த செய்தியுமே வரல. ஆனா இதுல பயன்படுத்தப்பட்டவர்கள் மாணவர்கள், போராட்டத்தை துவங்கினவர்கள் மாணவர்களா இருக்காங்க. அந்த போராட்டத்தில் மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அந்த போராட்டம் பெரிய லெவல்ல மாறி இருக்கு. அடிப்படையில இருபத்தாறு ஆப் அதை பேன் பண்ணதான் பிரச்சனையே. அந்த ஆப்பை பேன் பண்ணதை வேற சில ஆப்பை பயன்படுத்தி போராட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அடிப்படையில் எந்தெந்த ஆப்பெல்லாம் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா Facebook, Messenger, Instagram, YouTube, WhatsApp, அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர், எம்ஐ வீடியோ, ரம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ஒரு பெரிய பட்டியல் போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தாறு ஆப். இதில் பாதி ஆப் நம்ம இது வரைக்கும் பயன்படுத்துனதே இல்லை. கிட்டத்தட்ட இதுல ஒரு நாலு அஞ்சு ஆப் தான் நம்ம இந்த மாதிரி ஆட்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளவு ஆப்பையுமே அவங்க பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவ்வளவு ஆப்புமே வந்து நேபாளத்தில் ஒரு மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஸா இருந்திருக்கு. யாருக்கிட்டன்னா ஜென்செட் கிட்ட. மேபி நமக்கும் அவங்களுக்குமான ஒரு ஜென்ரேஷன் கேப் இருக்கலாம். நாம ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு ஒரு ஒரு அஞ்சாறு ஆப்பை தான் பயன்படுத்திட்டு இருக்கலாம். ஆனால் இளைஞர்கள் இது மாதிரி எக்கச்சக்கமான ஆப்பை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுல அவங்க கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு தெரியாமல் வேறு ஒரு திரைமறைவில் இந்த சமூகம் குறித்தும் அல்ல அரசியல் குறித்தும் எல்லா உரையாடல்களுமே இன்னும் நிறைய ஆப்ல நடக்குது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாமே நேபாளத்துல இந்தந்த ஆப் மூலியமாக நிறைய நடந்திருக்கு. இதுதான் வன்முறையினுடைய ஒரு தூண்டு புள்ளியாக இருந்திருக்கு. எது அப்படின்னா இருபத்தாறு ஆப் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, அதை பேன் பண்ணதுல இருந்து தான் பிரச்சனையே உருவாயிருக்கு. இதுக்கு அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நிறைய ஃபேக் ஐடிஸை உருவாக்கி இந்த தேசத்துக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி நிறைய செய்திகளை பல பேர் பரப்புனாங்க, அதனாலதான் இந்த ஆப்பெல்லாம் நாங்க வந்து பேன் பண்ணோம். இந்த ஆப்பை நாங்க ஒட்டுமொத்தமாலாம் பேன் பண்ணல, எங்களுடைய நீதிமன்றமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் டைம் கொடுத்துச்சு. அதுக்குள்ள வந்து இந்த நிறுவனங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், அது மினிஸ்ட்ரி ஆஃப் பிராட்காஸ்டிங்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனங்கள் அவங்களுக்கான ஒரு நிறுவனத்தை, அதாவது ஆப்ரேட்டிங் ஆபீஸை வந்து எங்க நேபாளில் வச்சிருக்கணும். நாங்க எதெல்லாம் தேசத்துக்கு எதிரானது, சமூகத்துக்கு எதிரானது, ரொம்ப ஹார்ம்ஃபுல்லானது நாங்க சொல்றோமோ அதை உடனே நீக்கணும். இதெல்லாம் செய்யாதனாலதான் நாங்க தடை பண்ணோம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புதுசா அரசு ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க, டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. ஒரு சட்டம் கொண்டு வரதுக்கு முன்னாடி மசோதாவை டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. அது முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா அது என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த ஆப் நிறுவனங்கள் எல்லாமே எங்க ஆபீஸ், எங்க நாட்டுல லைசன்ஸ் ஆபீஸ் உருவாக்கணும், அது மட்டும் இல்லாம டாக்ஸ் கட்டணும், delete content the authorities deem harmful to national interest or social harmony. இதான் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். அப்போ ஒரு பர்டிகுலர் அஜெண்டாவை வைத்து ஒரு புது சட்டத்தையே யார் உருவாக்குறாங்க அப்படின்னா நேபாள அரசாங்கம் உருவாக்குறாங்க. இந்த சட்டத்தை மீறப்படும் போது இந்த எல்லா ஆப்பையுமே நாங்க தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரிலிமினரி தடையை அவங்க போட்டிருக்காங்க. ஸோ கோர்ட்டுக்கு போனாலும் சரி அவங்க சில கண்டிஷன்ஸை வைக்கிறாங்க. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் இந்த ஆப் எல்லாமே வந்து திரும்பவும் வந்து மறுபடியும் வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூழலில் தான் பாத்தீங்கன்னா டிக்டாக்கையும் ரெடிட்டையும் பயன்படுத்தி இந்த போராட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த போராட்டம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வன்முறையாக மாறி இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகைகளுமே இன்னைக்கு நேபாளத்தை பத்தி தான் எழுதிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல இந்த சோசியல் மீடியா ஆப்பை பேன் பண்ணதுக்காக தான் ப்ரொட்டஸ்ட் துவங்குச்சு. ஆனா இன்னைக்கு அந்த ப்ரொட்டஸ்ட் எங்க வந்து நிக்குது அப்படின்னா, கரப்ஷனுக்கு எதிராக, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக ஒட்டுமொத்தமா வந்து நின்று இன்னைக்கு கே பி சர்மா ஒலியினுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கு இந்த போராட்டம். அதாவது ஆப்பை தொட்டதுனால ஒரு பிரதமருடைய ஆட்சியை கவிழ்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், we are protest against corruption that has been institutionalized in Nepal அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. The frustration over corruption, inequality and lack of accountability, அது மட்டும் இல்லாம அத்தாரிட்டேரியன் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ரொம்ப எக்ஸாக்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, no shut down of social networks, no silence of voices and democracy hacked, authoritarianism back. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது சோசியல் மீடியாவை கட்டுப்படுத்தியது இது அந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் எந்த அளவுக்கு முடக்குகிறது. இது முழுக்க முழுக்க கரப்ஷன், அதிகார வர்க்கத்தினுடைய பேராசை. இந்த அதிகார வர்க்கம் எப்படியெல்லாம் ஊழல் பண்ணுது அப்படிங்கிறது குறித்து நாங்க பல செய்திகளை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சியை தடுக்கும் விதமாக இந்த சோசியல் மீடியா பேன் ஆயிருக்கு. சோசியல் மீடியாவை பேன் பண்ணக்கூடாது, கரப்ஷனை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் சோசியல் மீடியாவுக்கான பிரச்சனை போராட்டம் என்பது இன்னைக்கு அந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறியும் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நேபாளம் அப்படிங்கிற நாடே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா டூரிசம் பேஸ் பண்ணதுதான். இப்ப சில சர்வீஸ் செக்டர்ஸ், ஐடி இண்டஸ்ட்ரீஸ், சில ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நேபாளில் வந்து சில ப்ராஜெக்ட்ஸை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இன்டர்நெட் ஷட் டவுனு, இந்த ஆப் ஷட் டவுனு, இதனால் என்ன நடக்குது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய டூரிசம் செக்டாரே கடந்த பதினஞ்சு இருபது நாளா ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. அது மட்டும் இல்லாம ஐடி நிறுவனங்கள், அங்க இருக்கக்கூடிய ஐடி நிறுவன அசோசியேஷனே பாத்தீங்க அப்படின்னா வெளிப்படையா சில ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. The Nepal Association for Software and I T Services அப்படிங்கக்கூடிய நிறுவனம், அது மட்டும் இல்லாம டூரிசம் போர்டு, இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போராட்டத்தினூடாக, இந்த ஆப் தடைபட்டதனூடாக எங்களுடைய ஒட்டுமொத்த வருமானமே பாதிக்கப்பட்டுருச்சு, எங்களுடைய பிசினஸே மொத்தமா போயிருச்சு அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்புகளை வந்து வெளியே தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்ப இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது நேபாளம் இன்றைக்கு பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு தரப்பான செய்திகள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இது முழுக்க முழுக்க மாணவர்களுடைய போராட்டம் மட்டுமே தான், ஆப்புகளை தடை பண்ணிடக்கூடாது. அந்த ஆப்பெல்லாம் தடை பண்ணதுனால சோசியல் மீடியாவுக்காக எழுந்த புரட்சி இன்னைக்கு கரப்ஷனை நோக்கி நகர்ந்து அந்த நாட்டினுடைய பிரதமரையே தூக்கி எறிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரியான போராட்டங்கள் புரட்சிகளுக்கு பின்னாடி எப்பவுமே ஏகாதிபத்திய சக்திகளினுடைய கை இருக்கும்.
இன்னைக்கு சீனாவினுடைய பொலிட்டிக்கல் ஜாகிரபி எந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம்? அது அமெரிக்காவுக்கா, சைனாவுக்கா, இல்ல அமெரிக்கா சைனாவுக்கு இடையில நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வர்த்தக போர்ல நேபாள், பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் நேரடியாகவே வந்து இந்த யுத்தத்துக்கு ரொம்ப முக்கியமான நாடுகளா இருக்கிறாங்க. ஏன்னா டிப்ளமேட்டிக்கா இம்பார்ட்டன்ட் நேஷனா இருக்காங்க. இங்க ஆட்சி அதிகாரத்தை குலைப்பதற்கு, பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டியை விளைவிக்கிறதுக்கு இந்த மையமாக வைத்து ஏகாதிபதி சக்திகள் விளையாடுறாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்திருக்கு. அடுத்தடுத்து வரப்போற செய்திகளை வச்சு தான் சொல்ல முடியும் உண்மையிலேயே இந்த போராட்டத்தினுடைய மையம் யாருக்காக துவங்கப்பட்டது. இப்படி இருபதுக்கும் அதிகமான மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க இல்லையா, இந்த உயிரிழப்பை பயன்படுத்தி யாருடைய நன்மைக்காக இது நிகழ்த்தப்படுகிறது அப்படிங்கிறது எதிர்காலத்துல தான் தெரியும்.